கடந்த ஆண்டு சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா மீது 40 லட்சம் ரிங்கிட் கேட்டு சிரம்பான் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்று காலை அவ்வழக்கின் விசாரணை இங்கு சிரம்பான் நீதிமன்றத்திற்கு வந்த வேளையில் வாதி மற்றும் பிரதிவாதி ஆகிய இரு தரப்புகளுக்கு இடையில் நடைபெற்ற சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவ்வழக்கை தொடுத்த வாதியான ஜுவாரா அலாம் குளோபல் நிறுவனம் அவ்வழக்கை வாபஸ் பெற்றது. இதனைத் தொடர்ந்து அவ்வழக்கை நீதிபதி எந்த நிபந்தனையும் இன்றி தள்ளுபடி செய்தார் என வாதி சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ஆர். பாலமுரளி ராமசாமி விண்வெளியிடம் தெரிவித்தார். பிரதிவாதி சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா சார்பாக வழக்கறிஞர் பார்த்திபன் அடைக்கலம் தலைமையிலான குழுவில் பிரபல வழக்கறிஞர்கள் Maniam Nair, Dato A. K. Das, டசினா ஜீவா மற்றும் ஓங் சோங் மிங் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வழக்கு விசாரணையை காண சட்டமன்ற உறுப்பினர் குணாவுக்கு ஆதரவாக நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் ரெப்பா சட்டமன்ற உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் மற்றும் அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் பகாவ் சட்டமன்ற உறுப்பினர் தியோ கொக் சியோங் ஆகிய இருவரும் வந்திருந்தனர். இவர்களுடன் தேசிய தோட்ட தொழிலாளர் சங்க நெகிரி செம்பிலான் மாநில செயலாளர் சாந்தகுமார், சிரம்பான் கவுன்சிலர் ஜமீலா சைட் அலி, உதவி கவுன்சிலர் மின்னல், திருமதி கமலா, உலு ரந்தாவ் கிராம தலைவர் கலைச்செல்வம் முனியப்பன், வட்டார டிஏபி தலைவர் செல்வம், டிஏபி மகளிர் அணி தலைவி நென்சி, மேலும் கட்சித் தலைவர்கள், தொண்டர்கள் என பலரும் வந்திருந்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.